இளைய தளபதி விஜய் அவர்களின் கடைசி படம் என்பதால் ஜனநாயகன் படத்திற்கு மார்க்கெட் அதிகமாக இருக்கின்றது. சமீபத்தில் இந்த படத்தின் ஓடிடி உரிமையை அமேசான் பிரைம் நிறுவனம் கைப்பற்றியது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு கோடி கொடுத்து அமேசான் இதை வாங்கியிருக்கின்றது. இதையடுத்து சாட்டிலைட் உரிமையை எந்த தொலைக்காட்சி கைப்பற்றும் என்ற பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. ஆனால் இப்பொழுது சன் டிவியுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் ஐம்பத்தி ஓரு கோடிக்கு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகின்றது. ஆனால் சமீபத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நேரடியாகவே திமுகவையும் ஸ்டாலினையும் எதிர்த்து விஜய் பேசியிருந்தார். இது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அத்தோடு மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழக கட்சிதான் திமுகவுக்கு நேரடி போட்டியாக இருக்கும் என்பதையும் விஜய் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகன் படம் என்பது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட திரைப்படம் தான். இத்திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் பேசியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் திமுகவை எதிர்த்து கூட சில காட்சிகள் எடுக்கப்பட்டு இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி இருக்கும் சூழலில் கலாநிதி மாறன் எப்படி ஜனநாயகன் திரைப்படத்தை கைப்பற்றுவார் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகையால் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சன் டிவி ஜனநாயகன் படத்தின் சாட்டிலைட் உரிமையை வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு தகப்பு தகவல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், அதனால கண்டிப்பாக இதை கைப்பற்றியே தீருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுகின்றது.